Pacha? What do you want, Sapi? என் பேச்ச கேட்காம விளக்கணிக்கிற பின்னால நீயே வருத்தப்பட போற

இந்த காளிமுத்து பயலை விட்டுட்டு போனா நாளைக்கு நீங்களே அவங்கிட்ட கை கட்டி நிக்க வேண்டிய நிலைமை வரும் ஆமாங்க அவன் இந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் பெரியவங்க சின்னவங்கிற மரியாதை இருக்காதியா அடைச்சி உனக்கு மரியாதை வேணுங்கிறியா ஐயாவை சொல்லு நாம கட்டிக்கா பாத்துன கட்டுப்பாட்ட ஊர்ல உடைச்செறிஞ்சிட்டான் ஊருக்கு தலைவன் ஆகிட்டான் அடுத்த பிரசிடென்ட் அவன் தான் அப்படின்னு அவன் சொல்றான் நான் சொல்லல அப்படி அவன் ஆகிட்டான் நீங்க அனுபவிச்சதெல்லாம் அவனும் அனுபவிப்பான் நீங்க என்னென்ன செஞ்சீங்களோ அதெல்லாம் அவனும் செய்வான் நம்ம ரெண்டு பேரும் இருக்கணும் அதனால கட்சி மாறீங்களா நான் மாறுப நான் உங்களை விட்டுட்டு அப்படி அவனை ஆகவிடாம பண்ணணும் அதுக்கு ஒரு வழி இருக்கு நான் சொல்றேன் வணக்கம் காளி காளி அண்ணே உங்க மேல படிய போட்டு அவனுக்கு உருப்படவே மாட்டானுங்க வாங்கன்னு பூஜை பண்ணிட்டு வாங்க வாங்கண்ணே Hanya nak நானே கேட்காத மரியாதைய ஊரு தானே குடுத்துச்சு டே காளிமுத்து முத்து காளி என்ன பார்த்து காளி என்ன காளி என்னன்னு கூப்பிட ஆரம்பிச்சான் அப்பதான் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன் நாம குனிய குனியதான் அவங்க குட்டிக்கிட்டு நாம நிமிந்துட்டா அவனுங்க குனிஞ்சிருவாங்க அன்னைக்கு நிமுற ஆரம்பிச்சவன் தான் இந்த ஊர்ல தப்பு தண்டை யாரும் பஞ்சாயத்துக்கு போறதில்ல காளி என்ன நேரா என்கிட்ட வருவாங்க நானும் தப்பு பண்ணுன்னு பிடிச்சு ரெண்டு போடு போட்டு அனுப்புவேன் ஏன்டாவன அடிச்சன் என்ன கேட்க எவனுக்கும் தைரியம் இல்ல சுருக்கமா சொல்ல போனா இந்த ஊருக்கு நான் எப்படி ஆயிட்டேன் தெரியுமா வீட்டுல தண்ணியில போய் தண்ணி கொண்டாடி ஐயா நான் போக மாட்டேன் பயமா இருக்கு அங்க காலிய நேர்ப்பான் கையை பிடிச்சி இழுத்துமா ஏமா இந்த ராசி நேரத்துல எதுக்குமா தண்ணிக்கு போற எல்லாம் காலிய நேருக்கு பயம் இல்ல நாளைக்கு தர்றேன்னு சொல்லு நாலு மாசமா இழுத்து அடிக்கிறீங்க என்னடா நியாயம் எப்ப தரணும் அப்ப வாங்கிக்கடா அப்போ

அவன் யாருன்னு சொல்ல மாட்டேன் அந்த கொலகாரனை காட்டி கொடுத்து உங்களை கொலகார்க்க நான் விரும்பல என்னாடி வாந்தி எடுக்கிறீங்க பாந்தி வருது எடுக்கிறேன் கைய நீட்டுங்க

அந்த கணேசனுக்கு இவ்வளவு சக்தி இருக்குங்கிறது எனக்கு தெரியாம சும்மா இது ஒரு நாள் அவ சன்னதிய படுத்து தூங்குறதுக்கே எனக்கு இவ்ளோ பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்டாரு இனிமே நான் அங்கேயே போய் படுத்து போதும் போதும் அங்க என்ன பாருங்க எங்க போறீங்க கொஞ்சம் வரேன் என்னம்மா திருட்டுத்தனமா காதலா இதுக்கு பயமா இல்லையா செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு உடனே திரும்பிக்குவீங்கள டேய் அவங்க அப்பயங்கிட்ட போய் கேள்றா என்னன்னு கேட்கணும் கொஞ்சம் விளக்கென்ன கேளுங்க என்ன அது எதுக்கு அடிச்சு பல்லுகள் எல்லாம் கழட்டி விடுங்க அவங்க அப்பயங்கிட்ட போய் உங்க பொண்ண லவ் பண்றேன் கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேளு அய்யய்யோ நான் இருக்கேன் போய் கேள்றா சொல்லிட்டீங்கள அப்புறம் என்ன போய் கேட்டு குடுற என்ன சொன்னேன்

உங்க பொண்ணு கழுத்துல இவன் கட்டுற தாலி கிடக்கும் யாரு தலை இருக்காது நாளைக்கு காத்தால ஆறு மணிக்கு இவன் தாலியோட இருப்பான் உங்க பொண்ணு கழுத்துல தாலி ஏறல உங்க பொண்டாட்டி கழுத்துல இருக்க தாலி இறங்கிடும் இன்னும் பூசாரி வரலண்ணே இந்த பூசாரிக்கு என்ன வந்தது அவரு கூட என்ன வரல பாருங்க எங்க பூசாரி வந்து மந்திரம் சொன்னா தான் பிள்ளையாருக்கு காது கேட்குமா நீங்க கவலைப்படாதீங்க வந்தா பாப்போம் இல்லைன்னா நானே கல்யாணத்தை எடுத்து விடுறேன் இன்னைக்கு ராத்திரி உயிரோட தூங்கணும்னா மரியாதையா அந்த கல்யாணத்தை நடத்தி வை வரப்போகுது இன்னும் பொண்ணு வரலையே ஏண்டா ஊதுறீங்க இன்னும் பொண்ணு வரலையே நிறுத்துங்களா ஏண்டா நிறுத்திட்டீங்க வரலையே என்ன பண்ணலாம் பரவாயில்ல சொல்றேன் பாரு வச்சிருக்கீங்க இப்ப என்ன நடந்துருச்சு உங்க நின்னா அங்க என்ன நடக்கும் நீங்க போய் பயப்படலாமா ஒரு அடிக்கு தாங்குவானா என்ன என்னட எட்டி மேடம் கேட்குது கள்ள வச்சு தாலி கட்டுறான்களா கள்ளத்தான் வச்சு கட்டணும் இல்லைன்னா இவனுக்கு லட்சணத்துக்கு பொண்ணையா வச்சு கட்ட பொண்ணை வச்சு கட்டிட்டானு உங்க பொண்ணுக்கும் கதிர வச்சு கல்யாணம் முடிஞ்சு

ஏன்டாவன அடிச்சனு என்ன கேட்க எவனுக்கும் தைரியம் இல்ல சுருக்கமா சொல்ல போனா இந்த ஊருக்கு நான் எப்படி ஆயிட்டேன் தெரியுமா வீட்டுல தண்ணியில போய் தண்ணி கொண்டாடி ஐயா நான் போக மாட்டேன் பயமா இருக்கு அங்க காலிய நேரமா கைய பிடிச்சி இழுத்துமா ஏமா இந்த ராத்திரி எதுக்குமா தண்ணிக்கு போற எல்லாம் காலிய நேரத்து பயம் இல்ல நாளைக்கு தரேன்னு சொல்லி நாலு மாசமா இழுத்து அடிக்கிறீங்க என்னடா நியாயம் வாடா வாடா காசு எப்ப தரணும் அப்ப வாங்கடா அப்போ

உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் உங்க அப்பா அம்மாவையும் எங்க அப்பா நிச்சயமா கொண்டிருக்க மாட்டார் அந்த அளவுக்கு நாங்க நன்றி கிட்டவங்க இல்ல உண்மைதான் உங்க அப்பா அந்த செய்யல அந்த செஞ்சது யாரு சொல்லு வசந்தி அவன் யாருன்னு சொல்லு அவன் கிழிச்சுட்டு வந்துடுறேன் உங்களை மறுபடியும் மனுஷனாக்கணும் தான் நான் முயற்சி பண்றேன் அப்போ அவன் யாருமே சொல்ல மாட்டேன் அந்த கொலகாரனை உங்களை கொலகாரனாக்க நான் விரும்பல முன்னாடி வாந்தி எடுக்கிறீங்க வாந்தி வருத எடுக்கிறேன் ஐயா நீட்டுங்க நடந்த <coughs> அந்த கணேசனுக்கு இவ்வளவு சக்தி இருக்குங்கிறது எனக்கு தெரியாம ஒரு நாள் அவ சன்னதியில் படுத்து தூங்குறதுக்கே எனக்கு

நீ மலைக்குறதுனால பண பழைய பண்ணையார் முடியுமா நான் சொல்றது என்னன்னா பஞ்சாயத்துன்னு பேசனா சம்பந்தப்பட்ட ரெண்டு வரையும் கூப்பிட்டு பேசணும் அப்ப பண்ணையாரு மட்டும் பஞ்சாயத்துல இருக்கிறியா தனப்பா முறை வெட்டி போடுவதா கேப்பாத்தியார் சொல்றது பொண்ண கூப்பிட்டு கேப்போம் அது அவனத்தான் கட்டிக்கிறேன்னு சொல்லுச்சுன்னா அது விதி அவ்வளவுதானே அனுப்பிச்சு வச்சிருவோம் விடியா அது என்னங்க நீங்க பேசுறது இன்னைக்கு இது நடந்தா நாளைக்கு தேவர் விட்டு பொண்ணை இன்னொருத்தன் கேப்பான் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி விஷய முடியுமா நீ கொஞ்சம் கூட வெபரம் இல்லாத ஆளியா காலம் மாறி போச்சு

நாளைக்கு பொழுது விடிஞ்சது இந்த கல்யாணம் நடக்கும் உங்க பொண்ணு கழுத்துல இவன் கட்டுற தாலி கெடக்கும் தாலி கட்டலாம் அடுத்த நாள் அவன் தலை இருக்கான் யாரு தலை இருக்காதுன்னு பாக்கலாம்டா ஐயா நாளைக்கு காத்தாறு ஆறு மணிக்கு பிள்ளையார் குள்ள இவன் தாலியோட இருப்பான் உங்க பொண்ணு கழுத்துல தாலி ஏறல உங்க பொண்டாட்டி கழுத்துல இருக்க தாலி இறங்கிடும்

கழி என்ன ராகுகால வரப்போகுது இன்னும் பொண்ணு வரலையே ஏன்டா ஊதுறீங்க இன்னும் பொண்ணு வரலையே நிறுத்துங்கடா டாய் ஏன்டா நிறுத்திட்டீங்க பொண்ணு இன்னும் வரலையே என்ன பண்ணலாம் பரவாயில்ல சொல்றேன் போய் பாரு

அந்த ஆர்வல எடுறான் என்னடா அது எட்டி மேடம் கேக்குது கல்ல வச்சு தாலி கட்டுறானுடா கல்லத்தான் வச்சு கட்டணும் இல்லன்னா இவனுக்கு லட்சத்துக்கு பொண்ணையா வச்சு கட்ட பொண்ணு வச்சு கட்டிட்டானு உங்க பொண்ணுக்கும் கதனை கல்யாணம் முடிஞ்சு